அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த காணொலியை பார்ப்பதோடு சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளே, நாடாளுமன்றத்தில் நபிகள் நாயகம், என்னடா தலைப்பு புதுசா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு நாடாளுமன்றத்துல நபிகள் நாயகமா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கா? அதை பற்றிய ஒரு தொகுப்பை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, நாடாளுமன்றம் இந்த முறை அனல் பறந்திருக்கு, தெறிக்க விட்டிருக்காங்க. உலகத்தின் உன்னதமான தலைவராக தனது பேச்சின் மூலம் ராகுல் காந்தி முத்திர பதிச்சிருக்காரு. அதாவது அரசியல் கட்சியினுடைய தலைவராக, உன்னதமான தலைவராக ஜொலிச்சிருக்காரு. அப்படி என்ன ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கட்சிக்காரர்களையும் கூட்டணி கட்சிக்காரர்களையும் தனது பேச்சின் மூலமாக ரசிக்க வச்சிருக்காரு. எதிர்கட்சிகளை வாய மூடி அமர வச்சிருக்காரு. குறிப்பா நம்ம மோடியையும் அமித்ஷாவையும் வாய் பிளக்க வச்சிருக்காரு ராகுல் காந்தி. அதுல ரொம்ப முக்கியமா ஒரு நாடாளுமன்றத்துல சிறுபான்மை சமூகமான அந்த இஸ்லாமிய சமூகத்தின் இறை வேதமான அந்த குரானை பத்தி பேசுறது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்க. ஒரு சிறுபான்மை சமூகத்தை அங்கீகாரப்படுத்துறத, ஒரு ஆவணப்படுத்துற விஷயத்தை எங்க செய்யறாருன்னு பாத்தீங்களா, பாராளுமன்றத்துல போய் பதிவு செய்யறாரு. அதாவது எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களையும் அந்த மார்க்கத்தையும் தீவிரவாதிகளாக, அயோக்கியர்களாக, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் விரோதிகளாக சித்தரிக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர்களுடைய அடையாளப்படுத்துறது எப்படிங்க? இஸ்லாமியர்கள் சொன்னாலே தீவிரவாதிகளா அவங்க எப்படி இருப்பாங்க, நீங்க எப்படி அடையாளம், ஒரு பிரதமரே பேசுவாருங்க, அவங்க தாடி வச்சிருப்பாங்க, அவர்களுடைய உடைய வச்சே நம்ம அவர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்படியெல்லாம் அந்த சமூகத்தை, அந்த சிறுபான்மை சமூகத்தையும் அந்த மார்க்கத்தையும் அந்த மார்க்கம் சார்ந்த மக்களையும் எல்லா இடங்களையும் கேவலப்படுத்துறது, எல்லா இடங்களையும் அசிங்கப்படுத்துறது, எல்லா இடங்களையும் அவர்களை மனவேதனைக்கு உள்ளாக்குறது. இந்த சூழல்ல ஒரு மனுஷன் பாராளுமன்றத்துல அந்த மார்க்கம் குறித்தும் அந்த மார்க்கம் சார்ந்த மனிதம் குறித்தும் அந்த மனிதர்கள் பேசுற மனிதம் குறித்தும் பேசுறது இருக்கு இல்லையா, அது ஒரு உன்னத தலைவரா ஒருத்தனை கொண்டு போய் சேர்த்துரும்ல. அப்படி தாங்க நம்ம ராகுல் காந்திய உன்னதமான தலைவரா, எல்லாருக்கும் ஒரு பொதுவான தலைவராக இந்த பாராளுமன்றத்துடைய அவருடைய பேச்சு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி சிறுபான்மை சமூகத்திற்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்குங்க. இது இப்படி யாரு பேசுவா? இந்த மாதிரி நம்முடைய விஷயங்களை, நம்முடைய கொள்கைகளை யாராவது நம்முடைய உண்மையான நிலையை எங்கேயாவது பேசுவாங்களான்னு எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்த இந்த சமூகத்திற்கு ஒரு பாராளுமன்றத்திலே நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி பேசுறது இருக்குல்ல, ரொம்ப சந்தோஷங்க. அவர் நிறைய பேசியிருக்காரு, நிறைய விஷயம் பேசியிருந்தாலும் இந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா நான் பாக்குறேன். இஸ்லாம் அன்பைத்தான் போதிக்குது அப்படின்னு சொல்லி உங்க கூட எப்பொழுதுமே நான் இருக்கிறேன், பயப்படாதீங்க, பயம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு குரான் சொல்றத, குரான் மூலமாக அந்த இறை தூதர் நபிகள் நாயகத்திற்கு சொல்றதைத்தான் அந்த பாராளுமன்றத்துல நம்முடைய ராகுல் காந்தி சுட்டி காட்டியிருக்காரு. அந்த வசனம் 20வது அத்தியாயத்துல 46வது வசனத்தை தான் நம்ம ராகுல் காந்தி அங்க சுட்டி காட்டுறாரு. ஆனா இந்த வசனம் முகமது நபிக்கு அவருக்கு சொல்ற விஷயமாக இல்ல, அவரை பத்தி பேசுற விஷயமா இல்ல. முகமது நபிக்கு இவருக்கு முன்னால் இருந்த ஒரு தூதர், அதாவது மூசா என்ற ஒரு இறை தூதருக்கு இறைவன் மூலமாக என்ன போதிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை தான் அதுல பேசுறாரு. எதற்காக இந்த வசனத்தை ராகுல் காந்தி அங்க சொல்றாருன்னு நான் பாக்குறேன்னு சொன்னா அதுல ஒரு பெரிய அரசியல் அடங்கியிருக்கு. இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் மூசா என்ற இறை தூதர் இந்த வசனத்தை எங்க பதிவு செய்யறாருன்னு சொன்னா இறைவன்ட்ட கேட்கிறாரு, தான் சார்ந்த ஒரு சித்தாந்தத்தை ஒருத்தர்ட்ட போய் சொல்ல சொல்றியே, அவன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவனா இருக்கான், அவன்கிட்ட போய் என்னுடைய சித்தாந்தத்தை நான் சொன்னா எனக்கு ஆபத்து வருமோன்னு நான் அச்சப்படுறேன், நானும் என்னுடைய சகோதரனும் இந்த விஷயத்தை சொல்றதுக்கு அச்சப்படுறோம், சித்திரவதைப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு நாங்க பயப்படுறோம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இறைவன் அவர்களுக்கு உபதேசம் பண்றான், கவலைப்படாதீங்க, எவன் எந்த அதிகாரத்தின் உச்சத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய சித்தாந்தத்தை உறுதியோடு உள்ளச்சத்தோடு சொல்லுங்க, உங்களோட நான் இருக்கிறேன், பயப்படாதீங்க அப்படிங்கிற வசனத்தை இங்க ராகுல் காந்தி குறிப்பிடுறாரு. நீ எவ்வளவு பெரிய அதிகாரத்தோட உச்சத்துல இருந்தாலும் சரி, நீ மைனாரிட்டியோ மெஜாரிட்டியோ, எவ்வளவு பெரிய ஆட்களோட நீ அதிகாரத்தோட உச்சத்துல இருந்தாலும் சரி, நான் சொல்றத சொல்லுவேன், என் கருத்தை பதிவு செய்யறத பதிவு செய்தே தீருவேங்கிற விஷயத்த அந்த இடத்துல பதிவு செய்யறாரு.
Courage. So, here is the religion of Islam. इस्लाम में भी लिखा गया है, कुरान में, the Prophet, peace be upon him, said, he, God said, have no fear, I am with you, hearing and seeing. मतलब इस्लाम में भी कहा गया है कि डरना नहीं है।
காணொலியை பாத்தீங்களா? இந்த புகைப்படத்தை ராகுல் காந்தி அப்படியே எடுத்து அந்த நாடாளுமன்றத்துல எல்லாருடைய பார்வைக்கும் கொண்டு வரும்போது சபாநாயகரா இருக்கக்கூடிய அந்த ஓம் பிர்லா இருக்கார்ல, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ பாருங்க, உடல் மொழியை பாருங்க, எவ்வளவு பயம் வருது பாருங்க. இஸ்லாத்தை பத்தி பேச போறாரே, அந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு சொல்ல போறாரே, நாடாளுமன்றத்துல சொல்ல போறாரேங்கிற அச்சம் இத பேச ஆரம்பிச்ச உடனேயே அந்த காணொலியை பாத்தீங்களா? ஓம் பிர்லாவுடைய அந்த உடல் மொழியை பாருங்க, எவ்வளவு பெரிய பதட்டத்தை உருவாக்குது பாத்தீங்களா? இஸ்லாம் என்று சொன்னாலே, இஸ்லாம் மார்க்கம் குறித்து குரான் குறித்து பேச ஆரம்பிச்சாலே இந்த சங்கி கூட்டங்களுக்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைக்கிறத கண்ணால பாக்குறமா இல்லையா? அந்த நாடாளுமன்றத்துல அந்த சபாநாயகருக்கே எவ்வளவு பெரிய அச்சம் வருது பாருங்க. என்னடா இவனுங்களை பூரா தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் இந்த மதமே இந்த மார்க்கமே ஒரு அபாயகரமான மதமா சொல்லி வச்சிருந்தோமே, ஒரு எதிர்கட்சி தலைவரே நாடாளுமன்றத்துல இந்த மதமும் இந்த மதம் சார்ந்த மனிதர்களும் அன்பை போதிக்கிறாங்க, பயப்படாதீங்க, யாரையும் பயம்புறுத்தாதீங்கன்னு குரான் சொல்லுது, இப்படித்தான் இந்த மனுஷன் இருப்பாங்கிற மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவரே நாடாளுமன்றத்துல வந்து சொல்ல விட்டுட்டோமேங்கிற அச்சம் அவர்களுக்கு அப்பட்டமா தெரியுது. உடனே வழக்கமா இந்த கூட்டமெல்லாம் ஒண்ணு செய்யும்ல, அதே இங்கேயும் நடந்திருக்கு. என்ன செஞ்சாங்க தெரியுமா? இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம 56 இஞ்சி மோடி இருக்கார்ல, அவரால் தாங்க முடியல. என்னென்னமோ செஞ்சு வச்சிருந்து கட்டமைச்சு வச்சிருந்தோம், நம்ம கடவுளுடைய குழந்தையெல்லாம் சொல்லி வச்சோம், அதையும் நம்ம ராகுல் காந்தி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. இனி வாழ்க்கையில இந்த நரேந்திர தாமோதரர் எப்பொழுதுமே நான் கடவுளுடைய குழந்தை இல்லப்பான்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு மனுஷன் கழுவி ஊத்தி விட்டாப்புல அந்த பாராளுமன்றத்துல. அதனால அதையும் தாண்டி இந்த முஸ்லிம்களை நல்லவனா பேசிட்டாரே, இந்த குரானை நல்ல விதமா பேசிட்டாரே, நாடாளுமன்றத்திலேயே எடுத்து சொல்லிட்டானுங்கிற பயத்துடைய வெளிப்பாடு அவசர அவசரமா நம்ம மோடி எந்திரிக்கிறார். மோடி எந்திரிச்சு என்ன விஷயம் சொல்றாரு தெரியுமா? அதற்கு முன்னாடி ராகுல் காந்தி இந்து மத கடவுளான அந்த சிவன் போதிக்கிறதும், அவர் எதற்காக சூலாயுதம் வச்சிருக்காரு, இந்த கையில அவர் எதை போதிக்கிறாரு, அந்த மதமும் அன்பத்தான் போதிக்குது, பயப்படாத ஓன் கூட நான் இருக்கிறேன்னு தான் சொல்றாருன்னு சொல்லித்தான் அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. சிவனை பத்தி பேசும்போது அவர் அப்படித்தான் பேசுறாரு. ராகுல் இன்னும் ஒரு வார்த்தையும் சொல்லிடுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, இப்படி போதிக்கிற எல்லா மதங்களும், குறிப்பா இந்து மதம் கூட அப்படித்தானடா போதிக்குது, நீங்க எப்ப பார்த்தாலும் வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு, இந்து முஸ்லிம் சண்டை பிரச்சனை, கோவில் மசூதி, இதையே சொல்லி உங்க வாழ்க்கையை கடத்துறீங்களான்னு சொன்ன உடனே படார்னு உத்தமனா எந்திரிச்சிருவாரு நம்ம மோடி. அப்படியே எந்திரிப்பாரு. நின்று அதுல ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இந்த ராகுல் எல்லா இந்துக்களையும் தீவிரவாதிகளாக வன்முறையாளர்களாக, இந்து மதத்தையே வன்முறை மதமாக போதிக்கிறாரு, நாடாளுமன்றத்துல பதிவு செய்யறாருன்னு சொல்லி அப்படியே திசை திருப்புற வேலையை அவங்க வழக்கமா செய்வாங்கல்ல. என்ன செஞ்சாலும் கடைசியா கொண்டாந்து எங்க நிறுத்துவாங்கன்னா, இந்துக்களுக்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி, இந்து மக்களை கொச்சப்படுத்திட்டான், இந்து கடவுளை கொச்சப்படுத்திட்டான், கூவு கூன்னு கூவானுங்கல்ல. அதே வேலையை நாடாளுமன்றத்திலையும் செய்ய பாக்குறாரு நம்ம மோடி. விடுவாரா நம்ம ராகுல்? முதல்ல அதுக்கு அவசர அவசரமா எந்திரிச்சு நம்ம மோடி 56 இன்ச்சு என்ன பேசுறாருன்னு பாருங்களேன்.
ये विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
காணொலியை பாத்தீங்களா? எப்போதும் அவர்கள் செய்யற சித்து விளையாட்டை நாடாளுமன்றத்திலையும் அந்த கேவலமான அரசியலை செய்ய பார்த்தாங்க. அதாவது ராகுல ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியையும் ஏன் இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா தலைவர்களையும் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் சித்தரிக்க பாக்குறாரு. அந்த சித்து விளையாட்டை அங்க அரங்கேற்ற பாக்குறாரு. விடுவாரா நம்ம ராகுலு?
யாருக்கிட்ட எங்க வந்து எந்த வேலையை செய்யற அப்படின்னு சொல்லி சிங்கம் மாதிரி மனுஷன் கர்ஜிச்சு அந்த இடத்துல. இல்ல இல்ல பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, இந்து மக்களுக்கு இருக்கிற ஒரே கேரண்டி நரேந்திர மோடி இல்ல, நீ இந்து மக்களுக்கான கேரண்டி இல்ல, நீ இந்து மக்கள் முழுமைக்குமான தலைவர் இல்ல, நீ கடவுள் இல்ல, RSS Hindu மக்களுக்குமான முழுவதுமான ஒரு ஏஜென்ட் இல்ல, பிஜேபி நீங்களும் இந்த இந்து மக்களுக்கு முழுமையான ஏஜென்ட் இல்ல, ஒட்டுமொத்த குத்தகைதாரர்கள் இல்ல. நீங்க அழுத்தமா ஆணித்தரமா அடிச்சு அந்த இடத்துல நான் சொன்னது இந்து மதம் தர்மத்தையும் அன்பையும் தான் போதிக்குது, ஆனா நீங்க தான் அந்த மதத்தை பயன்படுத்தி வன்முறை வெறுப்பு, வன்முறை வெறுப்பு, இந்து முஸ்லிம் அப்படின்னு சொல்றீங்கன்னு சொல்லி நான் பேசினேன். நீ மடை மாத்தாத தொலைச்சிருவன் தொலைச்சின்னு சொல்லி நாடாளுமன்றத்திலேயே மிரட்டி உருட்டி இருக்காரு நம்ம ராகுல்.
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
காணொலியை பாத்தீங்களா எப்படி துடிச்சு வர்றாரு பாருங்க. ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி பாராளுமன்றத்துல பேசுறாரு பாருங்க. இதைத்தானே தமிழ்நாட்டுல நம்ம தொடர்ச்சியா செய்யறோம். டேய், நீங்க எதை செஞ்சாலும் இந்து மதத்தோட கொண்டு கம்பேர் பண்ணாதீங்க. எதை பண்ணாலும் இந்து மக்களை நீங்க வெறுப்பேத்தி விடாதீங்க. இங்க இருக்கிற இந்து மக்கள் அனைத்தையும் புரிந்தவர்கள், தெளிந்தவர்கள், குறிப்பா அரசியல் குறித்து தெளிவு படைத்தவர்கள். நீங்க ரொம்ப காலமா இதை சொல்லியே ஏமாத்தங்கிற முடிவுல இருக்காதீங்க. உங்க காலம் கப்பல் ஏறிடுச்சு. அதை நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலேயே தெரிக்க விட்டுருக்காரு. இந்த கூட்டத்தொடர்ல ராகுல் காந்தியுடைய பேச்சு இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேசியிருக்காரு. அவ்வளவு விஷயத்தையும் பேசினா நீங்க பாப்பீங்களா? அந்த அளவிற்கு உங்கள்கிட்ட பொறுமை இருக்குமாங்கிறதுக்காகத்தான் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்து இந்த காணொலியில பதிவு செஞ்சேன். எது எப்படியோ நாடாளுமன்றம், நம்முடைய பாராளுமன்றம் இந்த முறை உண்மையான ஜனநாயகம் சார்ந்து இயங்கக்கூடிய பாராளுமன்றமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. வலிமையான எதிர்க்கட்சிகளை கொண்டு உண்மையான ஜனநாயகத்தையும் இந்திய அரசியல் அமைப்பையும் போதிக்கிற ஒரு ஜனநாயகமாக, ஒரு ஜனநாயகம் சார்ந்த நாடாளுமன்றமாக ஜொலிக்கிறது. இப்படி இருக்கிறது தானங்க நமக்கு சந்தோஷம். இருக்கட்டும், ஜனநாயகம் ஜொலிக்கட்டும், ஜனநாயகம் சிறக்கட்டும். தொடர்ச்சியா இது போன்றே நாடாளுமன்றங்கள் நம்முடைய விஷயத்தை பேசக்கூடிய நாடாளுமன்றமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.